ஆரம்பிக்கலாங்களா?
அண்ணன் சீமான் அவர்களை பத்தி நான் என்ன பேசுறதுங்க?
நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுபவிக்கிறது யாரு? பாவம் அவன் இல்ல.
ஒரு அரசியல் தலைவர், ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்வதை விட
உடனே பேக்கப் பண்ணுங்க சார், இல்லன்னா கெட்ட பேர் ஆயிடும் சார்.
நமக்கு எப்பயா நல்ல பேர் இருந்திருக்குது.
அது சரி.
ஒரு போர்க்களத்தில் நிற்கக்கூடிய தளபதியாகத்தான் என்றும் நான் அண்ணன் சீமான் அவர்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றேன்.
இங்க ஏரியா என்ன ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன். இங்க பாருங்க.
காரணம் அவருடைய கொள்கை, அந்த கொள்கையிலே அவர் எடுத்திருக்கக்கூடிய உறுதி பூண்ட ஒரு நிலைப்பாடு.
இவன் ஏன் இவ்வளவு சடனா திரும்புறா?
அதற்காக எதை இழந்தாலும் பரவாயில்லை என்று தைரியமாக அந்த போர்க்களத்திலே போராடக்கூடிய மாண்பு.
என்ன நடிப்பு நடிக்கிறாங்க, இந்த நடிப்பெல்லாம் பார்க்க சகிக்காம தாண்டா சிவாஜி சீக்கிரமாவே கிளம்பிட்டாரு.
இது அண்ணன் சீமான் அவர்களை தமிழக அரசியல்ல ஒரு தனிப்பெரும் தலைவராக உயர்த்தி நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்று.
ஏப்பா ஏன்டா என்ன இப்படி டார்ச்சர் பண்ணி கொல்ற?
எனக்கும் சீமான் அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
மாலையை போட்டு மஞ்சள் தண்ணியை ஊத்தி வெட்டுறதுக்கு ஆள் தெரிய சிக்க மாட்டேன்.
நான் தேசியத்துல தமிழை பாக்குறேன், அண்ணன் தமிழ்ல தேசியத்தை பாக்குறாரு, அவ்வளவுதாங்க வித்தியாசம்.
இல்ல எப்படிங்க இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
அந்த பார்பர் சாப்ல மசர் வெட்டானே அந்த வணங்காமுடி சொன்னான்டா.
இருவருக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. இருந்தும் எப்பொழுதும் அண்ணன் சீமான் அவர்களுக்காக தொடர்ந்து ஆதரவாக நான் குரல் கொடுத்துக் கொண்டிருப்பதற்கான காரணம்
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
இன்னைக்கு அரசியல் களத்துல பாத்தீங்கன்னா அந்த நேர்மையும் நெஞ்சுறுதியும் குறைந்திருக்கிறது. அது இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக தொடர்ந்து நிற்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள்
இந்த இம்சியை தாங்க முடியலையே ஆண்டவா.
இங்க பாரு, உனக்கு ஒன்னு தெரிஞ்சுக்க, தாய்மொழியை பாதுகாத்த இனங்கள் கடுகாவிருந்தால்.
ஏன் அப்படி கத்துற? வெள்ள பசியா பழனி மலைக்கு போன காதுல விழுக போகுது.
நீ நீ நான் நானா இருக்கேன். என் தம்பி சொல்றாரு, எங்க நான் இந்தியத்திலிருந்து தமிழை பார்க்கிறேன், என்ன தமிழத்திலிருந்து தேசியத்தை பார்க்கிறேன்.
டேய், என்கிட்டயே டகாட்டி வேலை பண்றேன்.
நான் என்னன்னு சொல்றேன், நான் என் தம்பிக்கு சொல்றேன், நான் முதல்ல எங்க அம்மாவுக்கு மகனா இருக்கேன், அப்புறம் அத்தைக்கு மருமகனா இருக்கேன்.
நீ ஏன் புடுங்க வேணாம், வாங்கடா.
இந்த தேசம் நல்லா இருக்கணும்னா, இந்த நாடு நல்லா இருக்கணும்னா என் வீடு நல்லா இருக்கணும்.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
என் வீடு நல்லா இருக்கணும், உன் வீடு நல்லா இருக்கணும், அவர் வீடு நல்லா இருக்கணும், அவர் வீடு நல்லா இருக்கணும்.
இதே வேலையாத்தான் அலைகிறானா?
எல்லா வீடும் நல்லா இருந்தால் நாடு நல்லா இருக்கும். That's all your honour.
இங்க பாரு, அந்த கும்பலை பத்தி உனக்கு தெரியாது. அவங்க ஊர் நாராம பாத்துக்குவாங்க, ஆனா ஒன்ன நார் அடிச்சிருவாங்க.
3 மணி நேரம் பேசி வேர்வை ரத்தம் வேர்வையா உருகி கொட்டி இப்படி இறங்கி தொண்டை வறண்டு கிளம்பும்போது, சீமா மாயன் குடும்பத்துல சூப்பரா ஆக்ட் பண்ணிருக்கீங்க. அப்ப என்ன சொல்ல, கர்மா அதையே செஞ்சுட்டு இருந்திருக்கலாம் போல இருக்குது.
என்ன இப்படி பேசுறீங்க?
பொழுதுபோக்கில் நாட்டம் கொண்ட, பொழுதுபோக்கில் கேளிக்கையில் நாட்டம் கொண்ட மக்களை புரட்சிக்கு தயார் செய்வது கடினம்.
என்ன மயத்துக்கு நீர் எங்க வந்தீரு?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
கேளிக்கை வேற, போராட்டம் புரட்சி வேறு.
ஏன்டா அப்படி உயிரை வாங்குற? யோ, கொஞ்சம் வெண்ணி தண்ணி தான் மூஞ்சில ஊத்தி விடு.
நல்லா கவனிச்சுக்கங்க. உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
இதை ஏன் எனக்கு நீ முன்னாடியே சொல்லல?
நான் எப்பவும் பின்னாடி தான் சொல்லுவேன்.
உன் மொழி உணராதவன், உன் மொழி தெரியாதவன் உனக்கு இறைவனா இருக்க முடியாது. உன் வழி உணராதவன் உனக்கு தலைவனா இருக்க முடியாது.
அதேதான் பிரமாதம். கவிதை கவிதை படி.
தலைவன் என்பவன் இங்க பாரு, தகப்பன் என்பவன் பெத்தவனா இருக்கணும், தலைவன் என்பவன் உன் ரத்தவனா இருக்கணும். உங்களுக்கான தலைமையை தேடுங்க. இந்த கடையில் நல்ல உடை கிடைக்கும் என்று தேடுகிறீர்கள், இந்த கடையில் நல்ல அலைபேசி கிடைக்கும் என்று போய் தேடுகிறீர்கள், இந்த கடையில் நல்ல உணவு கிடைக்கும் என்று தேடி சென்று உண்கிறீர்கள். 6 மாதம் பயன்படுத்தி தூரப்படுற அலைபேசி அவ்வளவு தேடி எடுக்கிற நீங்கள் 5 ஆண்டு கால உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கிற தலைவனை நீங்கள் ஏன் தேட மறுக்கிறீர்கள்? அதை நீங்கள் ஆழ்ந்து சிந்தித்து பார்க்கணும்.
நான் எதுக்கு யோசிச்சு சொல்றேன்.
ஐயா, பிரதமர் மோடி அவர்கள் உலகம் பூரா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? உலகில் முதல் மொழி தமிழ், எங்கள் இந்தியாவில் இருப்பது பெருமை.
பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார்.
இயேசு பிறப்பதற்கு 500 ஆண்டுகளுக்கு முன்னே தமிழின் தொன்மை இலக்கண நூல் தொல்காப்பியம்.
ஓ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா.
இருக்குது இருக்குது, உருவாகல இருக்குது.
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற.
நான் கோழி குண்டு அடிச்சு பழகினதே கோர்ட் வாசல்ல தான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
ஓ ராமா, என்ன ஏன் இந்த மாதிரி கரிசன பசங்களோட எல்லாம் கூட்டி சேர வைக்கிற?
நாங்கெல்லாம் எப்படிப்பட்ட ஆளுங்கன்னு பார்த்துங்க. ஜெயில் கட்டினதே எங்களுக்கு தான் நினைச்சிருக்கேன்.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாயை தூக்கிட்டு போயிடும்.
கோர்ட்டு கட்டினது வெள்ளைக்காரன் யாரு கட்டினா? எங்களுக்கு தான்.
உன் வாயை வச்சுன்னு சும்மா இருக்க மாட்டேடா.
என் அண்ணன் தம்பி மாமச்செல்லாம் படிச்சுட்டு இவ்வளவு பேர் வழக்கறிஞராக இருக்குது, எங்க வழக்க பார்க்கத்தான். இதெல்லாம் பயந்தா வழக்கு இல்லை என்றால் விடியாது கிழக்கு.
ஆமாடா, வருஷம் 364ல 300 நாள் இவங்க கூட தானே குப்பை கொட்டுறேன். 65 நாள் தானே வெளியே இருக்கேன்.
உங்களுக்கு தெரியுது, தமிழ்நாட்டிலே அதிக வழக்கு வாங்கியிருக்கிற ஒரு ஆள் எனக்கு பார்த்து தெரியுதுல்ல, அந்த பெருமை எங்களுக்கு இருக்குல்ல. மும்மொழி இல்ல எம்மொழியும் கற்போம் நாங்கள் வாழ, எம்மொழி தமிழ் கற்போம் எங்கள் இனம் வாழ.
தேவையில்லாம பஞ்சு அடிக்கிறானே.
ட்ரம்ப் அதை கூப்பிட்டுருக்காப்ல. நான் ஆஃப்டர் எலெக்ஷன் I will come இருக்கேன்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
நேற்றுக்கு சொல்லியிருக்காங்க, நீங்க 5 மணிக்கு ஆஜராகலன்னா அரசு வாரங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க. அது தகவல் உண்மையா?
தானாவே வந்து மாட்டுது ஆடு.
புரியுதா? நாட்டை மக்களை நேசிக்கிறவனுக்கு சாதி மதத்தை பத்தி சாமியை பற்றி சிந்திக்க நேரம் இருக்காது.
இந்த உலகமே நம்ம ரெண்டு பேரும் காமெடியா தானே பார்த்திருக்கேன். இதுக்கப்புறம் எப்படி பாக்குதுன்னு மட்டும் பார்.
சாதி மதம் கடவுளை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கணும், நாட்டையும் மக்களையும் பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது.
இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாயா?
ஏன்னா இதை சொன்னாலே மக்களுக்கு வந்து இது ஒரு போதை.
ரோசினி சிவநாடார் பொண்ணு.
சொல்லு. இருங்க ஒரு நிமிஷம் இருக்க. என்னன்னு கேட்டீங்கன்னா,
ஏன் நீங்க ரோசினி நாடார்னு போட்டிருக்கீங்கிறதுக்கு ஒரு கட்டுரை எழுதியிருக்கா பாரு.
நான் ஏன் என் குடி அடையாளத்தை நான் இல்லைங்க நான் போடுறேன்? நாங்க என்ன தொழில் செஞ்சோம், நான் எங்க பூர்வீகம் இது, நாங்க வேறு இது, என்னை தெரிஞ்சுக்கிட்டோம், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். எனக்கு அதுல ஒன்றும் இழிவில்லையேன்னு எழுதி வச்சு தப்பி.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
நாங்க ரெண்டு பேரும் பங்கேற்கவே கூடாது, எதிரி எதிரிமா அப்படியே திரியணும் அப்படின்னா, அவர் ஒரு கட்சியில ஒரு மாநில தலைவர், நான் ஒரு கட்சியை வழி நடத்தி கொண்டு. பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒன்று தமிழ்நாட்டில் இருக்கிறது, அது வளர்கிறது என்று
கிழிச்சு விடுவேன்.
தன்னுடைய செயல் ஆற்றல்களால் நிகழ்த்தி காட்டிய
எனக்கு எதுக்கு பாராட்டு விழா? நான் அப்படி என்ன செஞ்சிட்டேன்? நான் என் கடமையை தானே செஞ்சேன்.
என் அன்பு இளவல் அண்ணாமலை அவர்களே,
எங்க ஊருக்குள்ள நான் முத முதல்ல நுழைஞ்ச உடனே இப்படி ஒரு பெரிய மனுஷன் சிநேகிதம் கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன்.
கொஞ்சம் வெள்ளையா, கொஞ்சம் இங்கிலீஷ்ல, அப்ப எப்படி பேசுறாப்ல, எப்படி பேசுற?
தானா கொடுத்தா கௌரவம், அத கேட்டு வாங்கினா பிச்சை. போடா எச்ச அடச்சே.
யாரு சீமானா? சீமா, ஆமா ஆமா. இந்த நாடகத்துல நல்லா நடிச்சிருக்காப்ல, இந்த மாயாண்டி குடும்ப நாடகத்துல
என்னால நம்பவே
இப்பதான் வலிக்கும் பாரு. 3 மணி நேரம் பேசி வேர்வை ரத்தம் வேர்வையா உரிய கொட்டி இப்படி இறங்கி தொண்டை வறண்டு கீழே வந்தது. சீமா மாயாண்டி குடும்பத்துல சூப்பரா ஆக்ட் பண்ணிருக்கீங்க.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.